திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்மளுடைய சேனலை பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்குள்ளே சனி வக்கரகதியில் இருக்கார். ராசி அதிபதி நாலாம் வீட்டுல இருக்கார். இப்ப ராசிக்குள்ள சனி ஜென்ம சனி வக்கரத்துல இருக்கார். ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். லாபங்கள் வர்றது, விரயங்கள் கொஞ்சம் குறையிறது, அல்லது சுப விரயமாக அது வர்றது இப்படிங்கிற விஷயத்த கொடுத்துரும். ஒருவேளை சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத விரைய செலவுகள், லாபங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பணம் வர வேண்டிய இடத்துல நின்று போறது, அல்லது நீங்க கொடுக்கிற இந்த டைம்ல கொடுக்குற பணம் எல்லாம் திரும்பி வராம போறது, இதெல்லாம் உண்டு நவம்பர் வரைக்கும். அப்ப லக்ன சனி கொஞ்சம் சோம்பலை கொடுக்கும். லக்ன சனி என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் மன விரக்தியை கொடுப்பார், நோய் நொடிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தும். அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீடு. அப்ப ரெண்டு கூடையவர் போய் ஏழுல இருக்கார் அப்படின்னா மேக்சிமம் பாருங்க ரெண்டு ஏழு தொடர்பு ஏற்பட நல்ல வரன் அமைஞ்சு வரும். அந்த வரன் வந்ததுக்கு அப்புறம் நல்ல பொருளாதாரம், நல்ல பண வரவு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் வரன் நல்ல வரன்களை அமை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகிறது, கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைகிறது. ஏன்னா அவரே உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியும் ஆகி நிக்கிறாருல ஏழாம் வீட்டுல. அப்ப ஒன்பதாம் அதிபதியும் ஏழாம் வீட்டுல நிற்கும் பொழுது கண்டிப்பாக பூர்வீக சொத்து, அப்பா மூலமாக வரக்கூடிய உதவிகள், உயர்கல்வி படிக்கிறதற்கு உண்டான வாய்ப்புகள், அல்லது மனைவியோ கணவ கணவரையோ உயர்கல்வி படிப்பதற்கு அந்த வாய்ப்புகளை தேடி கொடுப்பது, இதெல்லாம் நடக்கும். அந்த பதிமூணாம் தேதிக்கு மேல எட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப எட்டுக்கு வரும்பொழுது ரெண்டு எட்டு தொடர்பு திடீர் வருமானம், ஷேர் மார்க்கெட் வருமானம், சீட்டு எம்எல்எம் போன்ற திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்களும் அதற்கப்புறம் உண்டு. அதுல எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ரெண்டு எட்டு தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுக்கு திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் பதிமூணாம் தேதிக்கு மேல. அந்த தொழில் இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண வரவுகளை கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ சுக்கிரன் மூணு கூட அஞ்சுல இருக்கும்போது கடுமையான முயற்சி செய்து ஜெயிக்கிறது, நீங்க செய்ய எல்லா விஷயங்களும் நன்மைகளாக இருக்கிறது, உங்க சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, கலைகள் சார்ந்த விஷயத்துல பெயர் புகழ் வாங்குவது, இதெல்லாம் இருக்கும். குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அடுத்தது கேதுவோட சேர்றார் பதினாலாம் தேதிக்கு மேல. அப்ப கேது அப்படிங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம். கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சன்னியாசி கிரகம். அப்ப அவர் கேது சுக்கிரன் சேரும் பொழுது உங்க ஜாதகத்திலே கேது சுக்கிரன் இருக்குதுன்னா அது பெண் சாப அமைப்பு. அப்ப ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமா இருக்கணும். அது ஆறாம் இடங்கிறது வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல.
ஏன்னா ஜென்ம சனியில கண்டிப்பா கெட்ட பேர் வரும். செய்யாத தப்புக்கு கூட செஞ்சீங்க அப்படிங்கறத அக்கோட தெள்ள தெளிவா காட்டிடுவாங்க. தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதைத்தான் இந்த சனி செய்யும். ஏழரை சனியில தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்கலாம். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா ஒண்ணும் நம்ம வேலையை விட்டு வர்ற மாதிரி இருக்கும், அல்லது அந்த பழி ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலையா ஆயிரும். அப்போ அதே ஆறாம் இடங்கிறது வேலை தான் ஆறாம் இடம்னு சொல்லுவோம், தொழில் தான் பத்தாம் இடம், வேலை வாய்ப்பு ஆறாம் இடம். அப்ப அங்க இருந்து இப்பவே முதல்ல வேலையில பிரச்சனை, வேலை இல்ல, வேலை போயிருச்சு, அங்க செய்ய முடியல, ரொம்ப ப்ரெஷர் ஒர்க்கா இருக்கு, ஹார்ட் ஒர்க் போட்டாலும் பலன் இல்லை அப்படிங்கறது எல்லா மிஸ்டேக்ஸும் எல்லா இது இப்ப மீனத்துக்கு ஓடிட்டு தான் இருக்கு. பட் அதே இடத்துல இப்ப சுக்கிரனும் வரும்பொழுது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா அவர் எட்டு குடை இல்லையா, அவமானத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு அவமானம் படணும் அப்படின்னா அது எட்டாம் இடம் தான். அப்ப அந்த எட்டாம் அதிபதி போய் கேதுவோட ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது வேலை செய்யக்கூடியது ரொம்ப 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 கவனமா இருங்க. ஆறாம் இடங்கிறது சித்தின்னு சொல்றோம். அப்ப சித்தி உறவுகள் மூலமாக அல்லது சித்தியினுடைய அந்த குடும்ப ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி அவரும் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இதே ஆறாம் வீட்டுல கேதுவோட இருக்கிறார். அப்ப நாலு ஏழு தொடர்பு ஏற்பட்டா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நடந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. தேவையில்லாத குடும்பத்துல ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு இடமாற்றம் பண்ண முடியல, வீட்டுல நிம்மதியே இல்லைங்க, மன ரீதியாக உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை இப்ப மீனம் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. அது பதினஞ்சாம் தேதி வரைக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் வீட்டுக்கு வந்துடுவார். ஓகே, இங்க இருக்கிறவரை இங்க இருக்கிறது ஓரளவுக்கு நன்மைகளே. அப்போ வரன் வர்றது, ஏழு குடையவர் ஏழாம் வீட்டிலே புதன் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சி உச்சம் பலம் பெறுகிறார். அப்ப ஏழு குடையவர் ஏழாம் வீட்டிலே இருக்கிறது ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பே. கணவன் நல்ல கணவரா அமைஞ்சு வர்றது, நல்ல மனைவி அமைஞ்சு வர்றது, எதிர்பார்த்த வரன் தேடி வர்றது, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். பார்ட்னர் போட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு நிவர்த்தி கொடுப்பது, இதெல்லாம் உண்டு. தாய்கிட்ட ஏதாவது உதவிகள் கேட்பது, கேட்டோன்னு செய்யறது, இதெல்லாமே நீங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல வைத்துக்கிறது நல்லது. அடுத்தது சூரியன், அவரும் பதினாறாம் தேதி வரைக்கும் கேதுவோட தான் இருக்கிறார். அப்ப சூரியன் கேது பித்ரு சாபம், பரம்பரை சாபம், இதெல்லாம் சூரியன் கேது கேதுதான். அப்ப சூரியனும் கேதுவோடு இருக்கும் பொழுது அவரே ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால மீனராசி வேலை சார்ந்ததுல ரொம்ப கவனமா இருங்க. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனா எதிரிகள் இந்த டைம் அதிகமா ஆவாங்க. எதிரிகள் தான் இப்ப உங்களை சூழ்ந்திருப்பாங்க. யாரை நம்புறது, யாரை நம்ப வேண்டாம், எதுவுமே இதாவது கேது வந்து அங்க இருக்கக்கூடிய உண்மைகளை சொல்லி கொடுத்துரும். கேது அங்க இருக்கக்கூடிய சனி அனுபவத்தை கொடுத்தாலும் கேது வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், ஏன் மிஸ்டேக் ஆச்சு, எதனால அப்படிங்கிறது கேது கொடுத்து அந்த உண்மை தன்மையை கொடுத்துரும். அப்ப இப்ப இதெல்லாம் நடக்கும். யார் உங்களை குத்துறாங்க, யாரு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் கெடுதல் செய்யறாங்க, யார் உங்க முதுகுல குத்தி உங்களை வந்து முன்னாடி நிக்கிறது, யாரை நீங்க நம்புனீங்களோ அவங்களே உங்களுக்கு எல்லாமே எகென்ஸ்டா வந்ததை யாரு என்னங்கிற விஷயத்த இந்த கேது இங்க சூரியன் இங்க இருக்கிற வரைக்கும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது அவரு ஏழாம் வீட்டுக்கு போயிடுவார். அதற்கப்புறம் ஓரளவுக்கு நன்மைகளே. கடன் சா இங்க இருக்கிற விட இங்க இருக்கும் பொழுது கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைவாயிரும். வேலையில அவ்வளவு ப்ரெஷர் இருந்தது, அந்த ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல. அதனால எப்படி இருந்தாலும் கிரகங்கள் அதனுடைய கடமைகளை செஞ்சுதான் தீர, அதுக்கு வேற வழிகள் இல்லை, நம்மளும் அனுபவிச்சுதான் ஆகணும், கர்மாவை வாங்கிட்டு இருந்ததுனால. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெளிவா சிந்திச்சு செயலாற்றுங்கள்.
இறை வழிபாடை முக்கியமா வச்சுக்கோங்க. அனுதினமும் கோயிலுக்கு போனாலும் நன்மைகளே. ஏழரை சனி நடக்கும்போது சிவன் கோயிலையும் பெருமாள் கோயிலும் மிதிச்சே ஆகணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. கோயிலுக்கே போகாம இருந்தீங்கனாலும் கூட கோயில் வாசப்படி மிதிக்க வச்சிருவாங்க. அதனால நீங்களே ஆரம்பத்திலேயே கொஞ்சம் வழிபாடுகளை அதிகப்படுத்தி கொண்டீங்கன்னா பெருசா வர்றது சிறுசா போகும் அப்படிங்கறதா உண்மை. மீனத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, இருக்கின்ற இடத்துலயே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கறதா இந்த மாதத்தினுடைய பலன்கள். மிதுன ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி புதன் கேதுவோட சிக்கிட்டு இருக்கார். எல்லா கிரகங்களுமே இந்த மாதம் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கிரகத்தோட நிற்கிறார். கேது ஆன்மீகத்துக்கு ஒரு நல்ல கிரகம். ஆன்மீகம், இறை வழிபாடு, இதுக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவல் லைனுக்கெல்லாம் ஓகே. பட் பொருளாதாரம், அதே போல கேதுவோட எந்த கிரகம் சேருதோ அந்த கிரகத்துக்கு உண்டான ஒரு பயத்தையும் கொடுத்து விடுவார். கேது அப்படின்னா அழித்தல், அடுத்த கட்டத்துக்கு எந்திரிச்சு வர முடியாத ஒரு விஷயத்தை இந்த கேது செஞ்சுட்டு போயிடும். அப்ப லக்னாதிபதியே உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கேதுவோட இருக்கிறார். அப்ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எந்த முடிவு எடுக்க வேண்டாம், குழப்பமாதான் இருக்கும் மைண்ட். அடுத்தது என்ன பண்ணலாம், எதை நோக்கி போலாம், என்ன செய்யறதுனே தெரியல, நம்ம லைஃப் இப்படியே போயிருமா அப்படிங்கிற பல எண்ணங்கள், பல சிந்தனைகள். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் சார்ந்தது, அம்மா வழியில சார்ந்தது, வீடு மனை சொத்துக்கள் ஏதாவது ஆஹ் மாத்துறது, இதுல இது போல யோசனைகள் சிந்தனைகள் அதிகமாயிட்டே இருக்கும். வீடு சார்ந்த பிரச்சனை, நமக்கு தொழிலே போக மாட்டேங்குதே, அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே அப்படிங்கிற எல்லா எண்ணங்களையும், ஏன்னா ஒரு ஜாதகருக்கு ஆஹ் ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் வலுவா இருக்க வேண்டும். அப்ப கோச்சார் படி பாக்குறப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் கண்டிப்பாக நல்லா இருந்தா தான் அந்த மாதம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சமாளிச்சு கொண்டு போக முடியும். அப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதியோட கேதுவோட சிக்கிட்டு இருக்காரு. உங்க ஜாதகத்துல புதன் கேது சேர்க்கை இருந்தா கண்டிப்பா இதுவும் நடக்கும். புதன் கேது படிப்பு தடை, முதல்ல படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, மார்க் கொஞ்சம் கம்மியா வர்றது. குழந்தைகள், புதன்னா குழந்தைகள், கன்னி பெண்கள், அப்ப அவங்க மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தது அதே போல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் வந்து உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னி வீட்டுக்கு ஆட்சி உச்சம் பெற்று வருகிறார். அப்ப அதற்கு மேல நீங்க என்ன விஷயம் வேணா செய்யுங்க, சக்சஸ். அதற்கப்புறம் அந்த உங்களுடைய மனநிலை எல்லாமே மாறிடும். தேவையில்லாத குழப்பங்கள் இருக்காது. அந்த மனம் சார்ந்த விஷயங்கள், அப்ப இப்ப நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஏன் அப்படி நடந்துச்சு, நம்ம இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணிட்டோமோ, நம்ம இப்படி ஒரு விஷயத்துக்கு நம்ம மனசு இவ்வளவு பாதிப்பாயிருச்சோ அப்படிங்கறது எல்லாமே இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப கிரகங்கள் தன்னுடைய வேலைகளை கடமைகளை அது கரெக்டா தான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் நேர்ந்து கலந்து போய்க்கிறதும் அதே போல இறை வழிபாட்டுல அதிகமாக செய்து கொள்வதும் என்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அடுத்தது உங்களுக்கு சூரியன். சூரியனும் பாருங்க உங்களுக்கு பதினாறாம் தேதி வரை கேதுவோட தான் இருக்கிறார். சூரியன் தான் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அவர் இயற்கை கேதுவோடு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் தைரியத்தை குறைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்துல பித்ரு தோஷம். சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது பரம்பரையாக வரக்கூடிய தோஷங்களை சொல்லக்கூடியத பித்ரு தோஷம், பரம்பரை தோஷங்கள், இதெல்லாமே இந்த சூரியன் கேது வச்சுதான் நம்ம பார்ப்போம். உங்க ஜாதகத்துல சூரியன் கேது இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்பா அப்பா வழி உறவுகள், அவர்கள் மூலமாக பிரச்சனைகள் வர்றது, கொஞ்சம் தைரியம் குறைவாகிறது, கூட பிறந்தவர்கள் பங்காளி உறவுகள் மூலமாக சொத்து பிரச்சனைகள் ஏற்படுறது. ஏன்னா நாலாம் அதிபதி புதன் கேதுவோடு இருக்கனால இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை நடக்கும். சொத்து சார்ந்தது, இடம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துல ஏதாவது ஒரு பங்காளி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் மிதுன ராசிக்கு இந்த மாதம் நடக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். சோ அதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அப்ப அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரனும் உங்களுக்கு கேதுவோடவே பதினாலாம் தேதிக்கு மேல சேரப்போகிறார். அதனால பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு ரெண்டுல தான் இருக்கிறார். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட். ஏன்னா அஞ்சு பன்னிரெண்டு குடையவர் ரெண்டுல இருக்கார் தனஸ்தானத்துல. அஞ்சு குடையவர் ரெண்டாம் இடத்துல இருந்தா பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, குழந்தைகளுக்கு தேவையானது வாங்கி கொடுக்கறது, அல்லது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பண வரவு கிடைப்பது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. பதினாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் கேதுவோட சேரும் பொழுது இதுலயும் கொஞ்சம் பணம், பொருளாதாரம், குடும்ப விஷயம், கணவன் மனைவி அந்யோன்யம், இதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பாருங்க, புதன் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பதினஞ்சாம் தேதிக்கு நல்ல நிலையில வந்துடுறார், புதன் வலுத்துறார். அப்ப பதினஞ்சாம் தேதி வரைக்குமே பாத்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை சின்ன சின்னது கொடுத்துட்டு இருந்தாலும் பண வரவு வந்துடும். அப்ப பதினஞ்சாம் தேதிக்கு மேலேயும் புதன் நல்ல நிலையில வந்துடுறதுனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இந்த மாதம் கொஞ்சம் கிரகங்கள் உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் கிரகங்கள் உங்களை அசைச்சு பார்க்கும். மனம் தளராமல் இறை வழிபாடை மட்டும் செய்து கொள்வது என்பது சிறப்பு. அடுத்தது உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகி நாலுல நிற்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு வர்றார். அது அதை விட யோகம். அப்ப ஆறு கூடையவர் நாலுல இருந்ததுன்னா கடன் வாங்கி பிசினஸ் பண்ணலாம், அல்லது கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வரக்கூடிய பணம் எல்லாமே கடன் கட்டுறதுக்கு, நோய்க்கு, இதுக்கே செலவாகுது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கும். பதிமூணாம் தேதிக்கு மேல ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு புதன் வருகிறார். அப்ப எப்படியும் உங்களுக்கு பண வரவு, லாபங்கள் அதிகரிக்கிறது, எதிர்பார்த்ததை விட சிறப்பா இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது லாபஸ்தானாதிபதி. அவர் அஞ்சுக்கு வரும்பொழுது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இந்த எம்எல்எம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அதிர்ஷ்டங்கள் பெருகும். சோ செவ்வாயை பொறுத்தவரைக்கும் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பதிமூணாம் தேதி மேல லாபத்தை கொடுக்கும். பண வரவு, கொடுத்த பணம், கொடுக்கின்ற பணம், இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அது போலலாம் இருந்தா பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. பணத்தை கொடுத்துட்டீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பிசினஸ்ல பெரிய டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே வந்து பதினாலாம் தேதிக்கு மேல சிறப்பா இருக்கும். மேக்சிமம் பாருங்க, ஒரு பத்தாம் தேதியில இருந்து ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எல்லா பிளானட்டுமே பாத்தீங்கன்னா அந்த டைம்ல தான் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுது. சோ அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. சனி வக்கரமாகுது நவம்பர் மாசம் வரைக்கும். இப்ப ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்களே, எப்படியோ ஒரு வகை வகையில உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கிறது, மனைகளுக்கு உண்டான விஷயங்கள், கொஞ்சம் அவமானப்பட்டாலும் அந்த அவமானத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாம் சனி ஏற்படுத்தி கொடுத்துருவார். சனி உங்க ஜாதகத்துல வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் காசு குணம், அப்பா சொத்து, பூர்வீக சொத்து, இதெல்லாம் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. வக்ர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அது சார்ந்த விஷயங்களை பேசிக்கலாம். குருவை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறது வந்து எப்பவுமே குரு ராசிக்குள்ள இருந்தா சகல தோஷங்களும் நிவர்த்தி. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய குணம் இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அல்லது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை வராமையே பார்த்துக்கும். அப்ப நம்ம இவ்வளவு கிரக சூழ்நிலை சொன்னாலும் கூட குரு அங்க இருக்கிற வரைக்கும் பெருசா வர்றது சிறுசாதான் ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் மூணுல கேதுவும் உங்களுக்கு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதுல இருக்கும் பொழுது கொஞ்சம் அப்பா உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வதும், கொஞ்சம் கூட பிறந்தவர்கள் இந்த ஒரு ஒன்றரை வருஷமாகவே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா நன்மைகளும் தீமைகளும் இரண்டும் கலந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்புலதான் இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியங்கள் இந்த மாதத்துல மிதுனத்துக்கு பெரிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை.